வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் குறைந்தபட்சம் 9 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசு நாட்டின் வேலைவாய்ப்புகளை பெருக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் முத்ரா யோஜனா உட்பட பல்வேறு திட்டங்களின் கீழ் தொழில் தொடங்க கடன் வழங்கப்பட்டு வரும் அதே நேரம் இந்திய இளைஞர்களின் தொழில் திறனை மேம்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இதனிடையே மத்திய அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் குறித்து விரிவான ஆய்வு நடத்திய பாரத பிரதமர் அடுத்த 18 மாதங்களில் 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலைவாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்காக ரோஜ்கர் மேளா எனும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு திருவிழா தொடர்ந்து நடத்தப்பட்டு அதன் மூலம் இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மதுரையில் ரயில் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் 89 பயனாளிகளுக்கு மத்திய அரசு வேலைக்கான பணி ஆணைகள் வழங்கப்பட்டன. இதில் இந்திய ரயில்வே துறை, தபால் துறை, வங்கிகள், மத்திய சுகாதாரத்துறை, மத்திய பல்கலைக்கழகம், மத்திய தொழில் பாதுகாப்பு படை ஆகியவற்றின் பணியாற்றுவதற்கான பணி ஆணைகளை துறை சார்ந்த அதிகாரிகள் வழங்கினர்.
என் பேர் செல்சியா. என்னோட சொந்த ஊர் நாகர்கோயில். இது நான் ஐபிபிஎஸ் எக்ஸாம் வழியாக இந்த பேங்க் ஜாயின் பண்ணேன். இந்தியன் பேங்க்கில் ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர். இந்த ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வழியாக எல்லா அக்ரிகல்ச்சர் பீப்புளுக்கும், ஃபார்மர்ஸ்க்கு, எஸ்ஹெச்ஜிக்கு எல்லாருக்குமே நல்ல அவங்களுக்கு லோன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் அட்வைசஸ் அண்ட் அவங்களோட லைவ்லிஹுட்டுக்கு நிறையா ஆக்டிவிட்டீஸ்க்கு நான் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
என்னோட பேர் கோகிலவாணி. நான் சேலம்லேருந்து வரேன். நான் லோக்கல் பேங்க் ஆஃபீஸராக யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் செலக்ட் ஆகியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் சர்வ் பண்ணுவேன். லோக்கல் பேங்க் ஆஃபீஸராக கிராமப்புறங்களில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணுவேன். And thanks for our honourable Prime Minister to Rozgar Mela arrange பண்ணி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு.
என் பேர் பாலகிரீஸ்வர். நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். இந்தியன் பேங்க்கில் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸராக, அதாவது ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக வந்து அப்பாயிண்ட் இருக்கேன். இந்த வருஷம் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜியோட அவங்களோட மேற்பார்வையில் வந்து எங்களுக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. I am very grateful for that. And as agriculture field ஆஃபீஸராக என்னால் என் டியூட்டியை, என் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அப்புறம் என் ரோலை வந்து நான் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவேன்.
DD Tamil செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.